தமிழக விவசாயிகள் கால்நடை பாதுகாப்பு கட்சி நிறுவன தலைவர் சத்தியம் சரவணன் திருச்சியில் இன்று தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சியை தொடங்கி வைத்து கட்சி கொடியை அறிமுகம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் அவர் கூறியதாவது:
கால்நடை வளர்ப்போம், விவசாயம் காப்போம், மண்ணையும் காப்போம், மக்களையும் காப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சி என்ற கட்சியை நாங்கள் துவக்கியுள்ளோம். இந்த கட்சியை நாங்கள் துவக்கியதற்கான நோக்கமே மத்திய மாநில அரசுகளிடமிருந்து இந்த ஆடு வளர்ப்போருக்காக, இந்த கால்நடை வளர்ப்போருக்காக, விவசாயிகளுக்காக, பனைமர தொழிலாளர்களுக்காக, மீனவர்களுக்காக, ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களுக்காக இந்த கட்சியை நாங்கள் துவக்கி இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் இந்த தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சி, ஆங்கிலத்தில் சொன்னால் tvkvpk என்ற கட்சியை நாங்கள் இன்று துவக்கியுள்ளோம். எங்களுடைய நோக்கம் வந்து உடனடியாக எங்களுடைய நோக்கம் வந்து தமிழக அரசு வந்து ஆடு வளர்ப்போர் நலவாரியம் அமைக்க வேண்டும். வனத்துறையில் வந்து ஆடு வளர்ப்போருக்கு வந்து பழைய பட்டி பாஸ் முறையை வந்து அறிமுகப்படுத்த வேண்டும். கோழிகளுக்கு வந்து எப்படி வந்து கோழிக்கறிக்கு வந்து எப்படி தமிழ்நாட்டில் வந்து ஒரே விலையை வந்து நிர்ணயம் செய்கிறாங்களோ அதே போல் இந்த ஆட்டுக்கறிக்கும் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வந்து நாங்கள் வந்து முன்வைக்கிறோம். மேலும் இந்த கால்நடை வளர்ப்போர், ஆடு வளர்ப்போர் வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு இடம் பெயர்றாங்க. இப்போ இன்றைக்கி அதிகமான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் வந்து ஆடு வளர்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் இடம் விட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் வந்து இடம் பெயர்ந்திருக்காங்க. அவர்களுக்கு வந்து பாதுகாக்கும் விதமாக திருடர்கள் மற்ற பல்வேறு சூழ்நிலையில் அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. இதனால் காட்டுக்குள்ளே வந்து தனியாக வசிக்கிறாங்க. அவர்களை பாதுகாப்பு விதமாக கால்நடை வளர்க்கக்கூடிய மக்களுக்கு உடனடியாக சட்டமன்றத்தில் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். மேலும் வந்து தமிழகம் முழுவதும் வந்து பனைமர கல்லை வந்து இறக்க அனுமதிக்க வேண்டாம். பூரண மதுவிலக்கை வந்து அமல்படுத்தணும். தற்போது செயல்படாமல் இருக்கக்கூடிய இந்த பனைமர வாரியத்தையெல்லாம் வந்து செயல்படுத்த வைக்கணும். பதநீரை வந்து மற்ற குளிர்பானங்களை போல் வந்து பதப்படுத்தி அதை வந்து பாதுகாக்க வேண்டும். ரேஷன் கடையில் வந்து சர்க்கரைக்கு பதில் வந்து கருப்பட்டியை வந்து வழங்கணும். விவசாயிகளுக்கு வந்து பயிர் காப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்கணும். ரேஷன் இது பாக்கெட் பால் தயாரிக்கும் நிறுவனங்களை வந்து உடனடியாக வந்து இழுத்து மூட வேண்டும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேன்சர் போன்ற கொடிய நோய்களை வந்து உருவாக்கக்கூடிய அந்த வெள்ளை கோழி, பிராய்லர் கோழியை வந்து அந்த பண்ணைகளெல்லாம் வந்து இழுத்து உடனடியாக மூடிவிட்டு நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க அரசு வந்து மானியத்துடன் கூடிய கடனை வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளுக்காக நாங்கள் போராடுவதற்காக இந்த கட்சியை நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கிறோம்.
மேலும் வந்து பார்த்திங்கன்னா 2021 திமுக தேர்தல் அறிக்கையில் வந்து ஆடு வளர்ப்போர் நலவாரியம் அமைக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து அமைக்கலை. அதே மாதிரி இந்த காவல்துறையில் வந்து 20 ஆண்டுகள் இரண்டாம் நிலை காவலராக பணியில் சேர்ந்து 20 ஆண்டுகள் தலைமை காவலராக பணி முடித்தவர்கள் வந்து சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் வழங்கதான் சொல்லியிருந்தாங்க. அதையும் வந்து வழங்கலை. அதே மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு மாடு வளர்ப்போருக்கு மாதம் வந்து 1000 ரூபாய் வழங்குவதாக சொல்லியிருந்தாங்க. அதையும் வழங்கலை. இந்த மாதிரி வந்து கோரிக்கைகளுக்காக மத்திய மாநில அரசிடமிருந்து பெற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் வந்து இந்த தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சியை நாங்கள் வந்து துவக்கியிருக்கோம். எங்களுக்கு வந்து இது தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலையும் நாங்கள் வந்து நிர்வாகிகளை நியமிச்சிருக்கோம். சட்டப்படி இந்திய தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் வந்து பதிவு செஞ்சுருக்கோம். இந்த அடித்தட்டு மக்களுக்காக போராடுவதற்காக, அவர்களுக்காக பாடுபடுவதற்காக இந்த கட்சியை நாங்கள் வந்து செயல்படுத்தியிருக்கோம். நாங்கள் ஏற்கனவே வந்து கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கமாக தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களையும் நாங்கள் இருக்கிறோம். அதே மாதிரி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா நெருக்கி நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு 50 லட்சம் பேர் இந்த கால்நடை வளர்க்கக்கூடிய மக்கள் தமிழகத்தில் நாங்கள் இருக்கிறோம். அதில் வந்து ஒரு 50 தொகுதிகளில் வந்து நாங்கள் வந்து ஒரு வெற்றி தோல்வியை முழு தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளில் இருக்கிறோம். ப்ளஸ் இந்த 50 தொகுதிகளில் வந்து நாங்கள் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். குறிப்பாக தென் மாவட்டங்களில் நாங்கள் இல்லாமல் எந்த தொகுதிகளிலையுமே எந்த ஒரு பெரிய அரசியல் கட்சியுமே வெற்றி பெற முடியாது. எங்களுக்கு வந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய கட்சிகளோட நாங்கள் கூட்டணி அமைத்து நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழுவையும் கூட்டி நாங்கள் வந்து கூட்டணி அமைச்சு கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த முறை சட்டமன்றத்தில் செல்வதற்காகவும் நாங்கள் வந்து ஏற்பாடு செஞ்சிட்ருக்கோம்.
கோழிக்கறி ஒரே விலை இருக்கணும். எல்லா ஊர்லேயும் கோழிக்கறி ஒரே விலை இருக்கணும், ஆட்டுக்கறியும் ஒரே விலை இருக்கணும்னு சொல்லி கேட்குறீங்க.
ஆமாம், இப்போ நாமக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நம்ம எந்த பத்திரிக்கை எடுத்தாலும் கறிக்கோழி விலை, முட்டையின் விலைன்னு போடுறாங்க. ஆனால் அதை விட வந்து பெரிய ஒரு மிருகம் நம்மளுடைய ஆடு. ஆனால் அதுக்கு வந்து இது வரைக்கும் எந்த விதமான ஒரு நிரந்தரமான ஒரு இது இல்லாமல் இன்றைக்கி இந்த ஆடு வளர்க்கக்கூடிய மக்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்படுறாங்க.
நீங்க சீமான் கட்சியோட கூட்டணி வைப்பீங்கன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக நாங்கள் வந்து எந்த காலத்துலேயும் மற்ற எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் சரி சீமான் கூட மட்டும் போக மாட்டோம். ஏன்னா அவர் வந்து ஒரு போலியான அரசியல்வாதி. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஆடு மாடுன்னு சொல்லிட்டு மாநாடு நடத்துவார். ஆனால் இந்த ஆடு மாடு வளர்க்கக்கூடிய மக்கள் வந்து அவருடைய குலதெய்வமாக நினைக்கக்கூடிய அந்த கிருஷ்ணரை வந்து எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசக்கூடிய நபர் அவர். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கறி திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து இந்த இளைஞர் அவர் பேசின வீடியோலாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளவு ஒரு கேவலமாக பேசியிருப்பார். எக்காரணத்தை கொண்டு நாங்கள் சீமானோட மட்டும் நாங்கள் கூட்டணி வைக்கவே மாட்டோம். எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய மற்ற எந்த கட்சியாக இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக கூட்டணி வைப்போம்.
புதுசா கட்சி ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே குறிப்பிட்ட தொகுதிகளில் வந்து எங்களுடைய சப்போர்ட் இல்லாம யாரும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றீங்க. தொடர்ந்து ஒவ்வொரு புதிய கட்சியுமே இது மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
உண்மையிலேயே உங்களுடைய செல்வாக்குள்ள தொகுதிகள் நீங்க எந்தெந்த தொகுதிகளை சொல்றீங்க?
எங்களுக்கு தென் மாவட்டத்தில் எல்லா தொகுதியுமே செல்வாக்கான தொகுதி தான்.
இல்ல, அப்படி பார்த்தா தமிழ்நாடு முழுக்க வந்து ஆடு மாடு வளர்ப்பவங்க வந்து நிறைய இருப்பாங்க. அப்ப எல்லா இடமே சொல்லலாம் இல்லையா?
ஆமாம்
230 நாளுமே உங்களுக்கு செல்வாக்கான தொகுதின்னு சொல்ல முடியும் இல்லையா?
ஆமாம்.
குறிப்பா நீங்க ஒரு 50 தொகுதி மட்டும் சொல்ல காரணம் என்ன?
50 தொகுதிகளில் நாங்கள் வந்து பெருமளவில் எங்களுடைய பலம் அதிகமாக இருக்குது. மற்றபடி பரவாயில்ல, 234 தொகுதியும் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. ஆனால் இந்த தென் மாவட்டங்களில் எங்களுக்கு வந்து அதிகமான செல்வாக்கு இருக்குது. தமிழ்நாடு முழுவதுமே எங்களுக்கு செங்கம் தொகுதி, மற்ற இங்கே ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், தென் மாவட்டங்களில் ஃபுல்லாமே எல்லா தொகுதியிலுமே எங்களுக்கு பெரும்பான்மையான செல்வாக்கு அதிகமாக இருக்குது. எங்களுக்கு இந்த கால்நடை வளர்க்கக்கூடிய மக்கள், விவசாய மக்கள், பனைமர தொழிலாளர்களுக்காக நாங்கள் அனைத்து இந்த விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் ஏற்கனவே வந்து இந்த கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தின் மூலமாக தமிழகம் முழுவதும் நிறைய சேவைகளை பண்ணியிருக்கோம். நிறைய வழக்குகளை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி இந்த ஆடு மின்சாரத்தில் அடிபட்டால் உயர்நீதிமன்றம் வந்து முதல் முதலாக நாங்கள் போட்ட வழக்கில் தான் வந்து இந்த ஆடு வளர்ப்போருக்கு பணம் கொடுத்தாங்க. அது மாதிரி பல்வேறு நாங்கள் இந்த மக்களுக்கு உதவி செஞ்சதுனால நாங்கள் பெருமளவில் வந்து எங்களை வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் இது வந்து ஜாதிய மதம் அரசியல் இதுக்கு அப்பாற்பட்டு அனைத்து மக்களுக்கும் நாங்கள் வந்து சமமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. எங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னணி கொண்ட ஒரு அமைப்பு இது. அதனால் நிறைய தொகுதிகளில் வந்து எங்களுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்குது.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி.
திமுக
ஆவின் பால் வந்துட்டு ரேஷன்ல கொண்டு வரணுங்கிறீங்களா? அது எப்படி சார் சாத்தியமாகும்?
ஆவின் பால் கிடையாது.
பாலை வந்து ரேஷன்ல கொண்டு வரணுங்கிறீங்க
ஆமாம், நிறைய கறவை மாடுகளுக்கு வந்து நிறைய லோன் வழங்கி,
இல்ல, அதை வந்து ரேஷன்ல எப்படி கொண்டு வரது எப்படி சாத்தியமாகும்?
ஆமாம், பாக்கெட் பாலால் வந்து நிறைய வியாதிகள் இன்றைக்கி பெருமளவில் வர்றதே வந்து இந்த பிராய்லர் கோழி இந்த பாக்கெட் பால்னால தான் வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுனால தான் வந்து இன்றைக்கி அதிகமாக வந்து வியாதிகள் உருவாகுது. அதை வந்து நல்ல ஒரு இயற்கையான பாலை வழங்கணும்னா ரேஷன் கடைகளில் வந்து அதற்காக கூடுதல் பணியாளர்களை நியமித்து கண்டிப்பாக நினச்சா வழங்க முடியும்.
திமுக ஆட்சியில் வந்து உங்கள் கோரிக்கை ஏற்கலன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா?
எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அதற்கு ஒப்புதல் அளிக்கக்கூடிய கட்சிகளோடு.
இதுவரையிலும் 4.5 ஆண்டு ஆயிடுச்சு.
ஆமாம், 2021 இல்லை திமுக
தேர்தல் வரப்போகுது. இப்போ வரக்கூடிய காலத்தில் திமுகவுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
2021 வந்து ஆடு வளர்ப்பு நலவாரியம் அமைச்சு தரோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதன் பின்பு பார்த்தீங்கன்னா நானும் தமிழக முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மேலும் தலைமைச் செயலாளர், மற்ற நிறைய வந்து மனுக்கள் அனுப்பிச்சிருக்கேன். பல்வேறு இடங்களை நம்மளுடைய ஊடகங்கள் வாயிலாக நான் வந்து நிறையா வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கோம். இதே திருச்சி மாவட்டத்தோடு கொடுத்துருக்கோம். நிறையா நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு இந்த ஆடு வளர்ப்போர் நல வாரியம் அமைக்கலை. மீனவர் வாரியம் அமைச்சிருக்காங்க, மற்ற வாரியங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. எங்களுக்கு முக்கியமான கோரிக்கையே வந்து இப்போ இந்த ஆடு வளர்ப்போர் வாரியம் தான்.
அது இதுவரையிலும் அமைக்கல. சப்போஸ் அமைக்கலைன்னா திமுகவுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? எந்த நிலைப்பாடு?
இல்லை, அது வந்து எங்களுடைய பொதுக்குழுவை கூட்டி தான் நான் முடிவு செய்யப்படும். ஆனால் சீமான் கூட மட்டும் எந்த காலத்திலும் நாங்கள் கூட்டணிக்கு போக மாட்டோம்.
சார், இப்ப டிவிகேன்னு வச்சிருக்கீங்களே, ஆல்ரெடி விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க டிவிகேன்னு, இதுல குழப்பம் வராதா?
ஆமாம், இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொன்னால் இங்கே தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர் tvk தானே வச்சுருக்காரு. நாங்கள் அப்படி இல்லை. tvk விபிகேனா தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சி.
ஷார்ட்டா
ஆமாம்,
tvkvpk.
வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் சொல்லுங்கள் சார்.
பிளாஸ்டிக்
அப்புறம் சார், இந்த பிளாஸ்டிக் பேப்பரை வந்து அரசாங்கம் வந்து கொஞ்சம் தடை செய்யணும். பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நிறைய கால்நடைகள், அதனால் வருஷத்துக்கு லட்சக்கணக்கான கால்நடைகள் வந்து அந்த பிளாஸ்டிக்கை சாப்பிட்டு உயிரிழக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து அதை முறைப்படி வந்து தடை செஞ்சாலுமே இன்னும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அதற்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு முடிவு கட்டணும்.
விவசாயத்தையும்
விவசாயத்தையும் பாதிக்கும். அது அந்த ஒரு சூழ்நிலையில் இருக்குது பிளாஸ்டிக்கு.
உற்பத்தி பண்ணுற ஆலையை அது
ஆட்டுக்கறி வந்து தமிழகம் முழுவதும் ஒரே விலையில விற்கணும்னு சொல்லியிருக்கோம். அதை சொல்லலை நீங்க.
ஆமாம்
ஆட்டுக்கறி வந்து ஒரே விலையில் நிர்ணயம் செய்யணும் தமிழகம்.
ஆமாம் ஆமாம். ஆட்டுக்கறியை வந்து கோழிக்கறியை போன்று ஆட்டுக்கறியவும் ஒரே தமிழகம் முழுவதும் ஒரே விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும்.
கோழி கோழிக்கறிக்கு நிர்ணயம்.